திரு ரமண கீதை அத்தியாயம் 1. சுயசொரூபத்தில் உறைதலின் முக்கியத்துவம். கணபதி முனி. மனித உருவில் உள்ள கார்த்திகேய கடவுளான மகரிஷி ரமணருக்கு எனது வணக்கங்களை அளித்தவாறு நான் அவரது அறிவுரைகளை இந்த தெளிவான படைப்பில் அளிக்கிறேன். குளிர்காலத்தில் கிறிஸ்துவ சகாப்தத்தின் 1913வது வருஷம் டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி அன்று எல்லா சீடர்களும் ஒருமுக கவனத்துடன் சுற்றிலும் உட்கார்ந்திருந்தபோது பகவான் மகரிஷியிடம் நான் உறுதியான தீர்மானங்களை கேட்டேன். மெய்யானதுக்கும் மெய்யில்லாததுக்கும் இடையில் உள்ள பாகுபாட்டை ஆய்ந்து அறிவது மட்டுமே முக்தி அளிக்குமா, அல்லது அதற்காக வேறு ஏதாவது ஆன்மீக பயிற்சி இருக்கிறதா? உண்மையை நாடுபவர்களுக்கு முக்திக்காக மறை நூல்களை நுண்மையாக ஆய்ந்து படிப்பது மட்டுமே போதுமா, அல்லது குருவின் வழிகாட்டுதலின்படி செய்யும் ஆன்மீக பயிற்சியும் தேவையா? நிலையான ஞானம் உள்ள ஒரு மனிதர் அவ்வாறு தாம் இருப்பதை எப்படி அறிவது? அவருக்கு தமது ஞானத்தின் முழுமையின் உணர்வு இருப்பதால் அவர் அதை அறிகிறாரா, அல்லது வெளிப்புறத்தின் உணர்வு முற்றிலும் நிறுத்தப்பட்டிருப்பதால் அதை அறிகிறாரா? எந்த அடையாள முத்திரையால் ஞானியர் ஆன்மாவை கண்டு கொள்கின்றனர்? இதயம் அல்லது உள்ளத்தில் முழு உணர்வுடன் மனதை உள்ளிழுத்துக் கொள்ளும் சமாதி என்பது ஞானத்தை மட்டும் விளைவிக்குமா, அல்லது அது ஆசைகளையும் பூர்த்தி செய்யுமா? ஒரு ஆசை நிறைவேறுவதற்காக ஆன்மீக பயிற்சிகளில் ஈடுபடும் ஒருவர் ஆன்மாவை நிலையாக அறிந்து கொள்பவராக ஆகிவிட்டால் அந்த ஆசையும் கூடவே நிறைவேறுமா இல்லையா? என் கேள்விகளையெல்லாம் கேட்டுக்கொண்ட பின் கருணை களஞ்சியம் என் குரு பகவான் திரு ரமண மகரிஷி சந்தேகங்களையெல்லாம் அகற்றுபவர் பின்வருமாறு பதிலளித்தார். திரு Ramana Maharshi: ஆன்மாவில் தங்கி உறைவது மட்டுமே ஒருவருக்கு எல்லா பிணைப்பிலிருந்தும் முக்தி தர முடியும். ஆனால் மெய்யானதுக்கும் மெய்யில்லாததுக்கும் இடையில் உள்ள பாகுபாட்டை ஆய்ந்து அறிவது நிலையற்றதன் மேல் வெறுப்பு அல்லது நாட்டமின்மை ஏற்பட வழிகாட்டும்.
ஆழ்ந்த ஞானி எப்போதும் ஆன்ம சுய சொரூபத்திலேயே வேரூன்றி இருக்கிறார். அவர் பிரபஞ்சத்தை மெய்யில்லாதது என்று நினைப்பதில்லை. அவர் அதை தம்மை விட்டு அகன்று இருப்பதாகவும் காண்பதில்லை. மெய்மையை நாடும் ஒருவருக்கு மறை நூல்களை நுண்மையாக ஆய்ந்து படிப்பது மட்டுமே முக்தி அளிக்க முடியாது என்பதில் சந்தேகமே இல்லை. ஆன்மீக பயிற்சி, உபாசனை இல்லாமல் ஆன்ம ஞானம் அடைய முடியாது. இது நிச்சயம். ஆன்மீக பயிற்சியின் போது இயல்பான சுயதன்மையை உணருவதற்குப் பெயர் உபாசனையாகும். அதுவே தடுமாற்றமில்லாமல் நிலையாக அடையப்படும்போது ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. புலன்களால் உணரும் எல்லா பொருட்களையும் முற்றிலும் விலக்கித் தள்ளிய பின் ஒருவர் தமது சொந்த சுய சொரூபத்தன்மையில் ஞானச்சுடராக உறைந்து விளங்குவதே இயல்பான தன்மை என்று சொல்லப்படுகிறது. திடமான இயல்பான தன்மையில் பூர்வ மனப்போக்குகள் ஏதும் இல்லாத மன மௌனத்தின் மூலம் ஞானி தம்மை அவ்வாறு ஒரு சந்தேகமும் இல்லாமல் உணருகிறார். எல்லா படைப்புக்கும் சமத்துவம் இருக்கும் அடையாள முத்திரையினால் ஒருவர் தாம் ஒரு ஞானி என்று அறியட்டும். மனதை இதயத்தில் உள்ளிழுத்துக் கொள்ளும் பயிற்சி ஒரு ஆசையை நிறைவேற்றுவதற்காகத் தொடங்கினாலும் மனம் உள்ளத்தில் அடங்குவதுடன் ஆசையும் பூர்த்தியாகும். ஒரு ஆசையுடன் ஆன்மீக யோகம் செய்யும்போது ஒருவர் நிலையான ஞானம் உள்ள மனிதராக ஆகிவிட்டால் ஆசை நிறைவேறினாலும் மன எழுச்சி ஏதும் இருக்காது.